மனித நடமாட்டமே இல்லாத ஒரு அழகிய காட்டில் ஒரு தவளை வாழ்ந்து கொண்டு வருகிறது. பெரும் காற்றினால் ஒரு மரம் சாய்கிறது. அந்த மரத்தின் தாக்கத்தில் தவளை இறந்து விடுகிறது. பாவம், ஆர்ஐபி தவளை, ரெஸ்ட் இன் பீஸ். ஒன்றும் அறியாத தவளை இறந்து விட்டது. அதே போல rest in peace the tree. இப்போ நீங்க கேட்கலாம், தவளையும் இறந்துருச்சு, அந்த மரமும் இறந்துருச்சு, கரெக்டா? இந்த கதையில சொன்ன மாதிரி இதுல யாரு பெரிய கழிவு? இந்த இறந்து போன தவளையா, இந்த மரமா? ஓகே, சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த இறந்து போன தவளைய ஈஸியா மற்ற உயிரினங்கள் சாப்பிட்ருங்க, ஸ்கேவெஞ்சர்ஸ் அண்ட் மைக்ரோப்ஸ். ஆனா அந்த மரம் சாகிறதுக்கு செலுலேஸ் அப்படின்ற என்சைம் தேவைப்படும். அந்த என்சைம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா பூஞ்சைகள், இந்த fungus the hero. So we can say without fungus even your death is incomplete. So இவ்வாறாக இயற்கை தன் வேலையை செய்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு இணைந்திருங்கள் கஜா கல்வியகத்துடன். நன்றி.